Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighteen, You are the weird creature, Gaimon and his strange friends. Open பண்ணா போன பாட்டுல கையா கொடுத்த அந்த புது கப்பலை எடுத்துக்கிட்டு சும்மா ஜாலியா கிளம்புனாங்கல்ல, அதுலயும் இந்த உசோப்பு இருக்கானே, ஐயோ பில்டப் தாங்க முடியல. எவன் குறுக்க வந்தாலும் சரி ஏறி மிதிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா நான் கேப்டன் உசோப்பு, அவனுங்களை அடிச்சு தெறிக்க விட்டு போட்டுருவான்டா சோப்புன்னு கண்டமேனிக்கு அட்டாக் பண்ண மாதிரி போஸ் எல்லாம் கொடுப்பான். கடைசியில பார்த்தா அவங்கவங்க அவங்கவங்க இஷ்டத்துக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பைரட்ஸுங்கிற எந்த ஒரு பில்டப்புமே இல்ல. சோரோ காட்டுத்தனமா கொட்டாய் விட்டுட்டு தூங்குவான். நமி மேப்பெல்லாம் வச்சு ட்ரெஷர் எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு செக் பண்ணுவா. என்ன கொடுமையடா இதுன்னு லுக் விட்டுட்டு இருக்கும்போது லூஃபி தான் ஐ நான் பண்ணிட்டேன்னு சொல்லி கத்துவான். என்னடான்னு பார்த்தா இவங்க பைரட் கப்பலோட பிளாக் ஆமா. இப்ப இவங்க டீம்ல உசோப்பும் சேர்ந்து மொத்தம் நாலு பேர் ஆயிட்டாங்கல்ல, அதனால எல்லாத்தோட மார்க்குமே இதுல இருக்கணுங்கிற மாதிரி சொல்லுவான். எல்லாருமே பார்த்துட்டு முழிப்பாங்க. ஏன்னா ஒரு பைரட் பிளாக்னா அதை சிம்பிள் ஆஃப் டெத்தும்பாங்க, இல்லைன்னா பயம்பாங்க. ஆனா நீ வரைஞ்சிருக்க உன்னோட டேலண்ட பார்த்தா எங்களுக்கு சிரிப்பு தாண்டா வருதும்பாங்க. உடனே உசோப்பு அட என்னப்பா இது, இந்த விஷயத்தெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி கேட்பான். என்னடான்னா உசோப்பு ஒரு காட் கிஃப்டட் ஆர்டிஸ்ட் ஆமா. இது வரைக்கும் ஐம்பது வருஷமா கிராஃபிட்டியே செவுத்துல அடிச்சு நவுத்தி இருக்கான். பெயிண்டிங்னு வந்துட்டாலே நான் ஒரு மாசு மாஸ்டர் பீஸும்பா. அம்புட்டு வரையுமே முழிப்பாங்க, எது ஐம்பது வருஷமான்னு. அப்படின்னா இந்நேரத்துக்கு வயசு இவனுக்கு அறுபதுக்கு மேல இருக்கணும். அது மட்டும் இல்லாம அஞ்சுல இருந்து ஆறு பேர குழந்தைங்க இருக்கணுமே. ஏன் சூப்பர்ப்பா அவ்வளவு வயசா உனக்குன்னு கேட்பாங்க. அட போங்கயான்னு சொல்லிட்டு அப்படியே பிரஷ் எடுத்து தீட்டி தள்ளுவான். பார்த்தா அவனோட மூஞ்சி மாதிரியே இருக்கும் அந்த மண்டை ஓடு. அடங்கொய்யால உன்னோட பிளாக உருவாக்கிட்டியான்னு மண்டையிலேயே ஒரு போடு போடுவானுங்க. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு அடுத்தது வரைவான். அது நல்லா இருக்கும், பரவாயில்லையே நல்லா பண்ணிருக்கானேன்னு பாராட்டி தள்ளுவாங்க. சோ இனிமேட்டு இதுதான் இவங்களோட மார்க், அதாவது சிம்பிள். அதுக்கப்புறம் அதை மேலேயே வரைய சொன்ன உடனே அதையும் பெரிய சைஸ்ல வரைவான். அவ்வளவுதான், வேற லெவல்ல மாசா இருக்கும். இப்ப பைரட் ஷிப்னு நல்லா தெரியுதா? அவ்வளவுதான், லூஃபிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இதாண்டா கம்பெனி முத்திரன்னு இழிச்சுக்கிட்டே சொல்லுவான். பாவம் உசோப்பால முடியல, வரைய வச்சே ஒரு வழி ஆக்கிட்டாங்க. சோ இப்படி எல்லாருமே ஜாலியா வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல பார்த்தா மேகமூட்டம் எல்லாம் கொஞ்சம் கரு கருன்னு பயங்கரமா இருக்கும். என்னது இது, ஏதோ சரியில்லையே, ஏதாச்சும் டேஞ்சரானு கேட்பான். உடனே நமி செக் பண்ணி பார்த்துட்டு ஆஹா இதுதான் அந்த இடமா, டவுட்டே இல்லாம்பா. அப்படி என்ன இடம்னு கேட்டா இதுதான் லெஜெண்டரி ட்ரெஷர் ஐலாண்டு. இத பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். சொல்ல போனா பைரட்ஸுங்க கிட்ட ரொம்ப ஃபேமஸான ஐலாண்டு. அண்ட் இந்த ஐலாண்ட பத்தி பயங்கரமான கதைகளும் இருக்காமா. என்னடான்னு கேட்டா யாரெல்லாம் அந்த தீவுக்குள்ள அத்துமீறி போறாங்களோ அவங்க எல்லாம் காடோட சாபத்துக்கு ஆளாவாங்க. ஆனா அதையெல்லாம் நம்மளுங்க பெருசா கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு போவாங்க. இடி மின்னல் மழைன்னு கடல் அப்படியே இவங்களை தூக்கி தூக்கி போடும். உசோப்புக்கெல்லாம் பயம், நிஜமாவே கடவுளோட கோவத்துக்கு ஆளாயிட்டமான்னு. ஆனா லூஃபியும் நமியும் இதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பையன் என்னைக்குமே என்ஜாய் பண்றவன், நமிக்கு ட்ரெஷர் தேவை. சோ அப்படியே ஜாலியா ஆட்டம் போட்டுக்கிட்டே போவாங்க. சோரோவும் உசோப்பும் தான் கஷ்டப்பட்டு கப்பலை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போவானுங்க. சோ இப்படியே அந்த புயல் மலை கடலோட அலைன்னு எல்லாத்துலயுமே படாத பாடுபட்டு ஒரு வழியா அந்த ஐலாண்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அந்த ஐலாண்டு நல்லா ஹைட்டா இருக்கா, அதனால இடி எல்லாமே டைரக்டா அது மேலதான் விழுது. நம்ம பயலுக அதெல்லாம் எதையும் கண்டுக்காம அவனுங்க பாட்டுக்கு உள்ள போவானுங்க. அங்க இருக்க செடி எல்லாமே கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கும். அதுலயும் உசோப்ப பார்த்த உடனே நாக்கெல்லாம் ஆட்டி காட்டுங்க. அட கன்றாவிய என்னடா இதுன்னு பயந்துகிட்டே போவான். சோ இப்படி எல்லாருமே அந்த புதுசான இடத்துல ரொம்ப ஆர்வமா போவாயிலா. உசோப்பெல்லாம் நடுங்குவான், இந்த இடமே பயங்கரமா இருக்குன்னு. நமிக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஏரியாவில பயங்கரமான ட்ரெஷர் இருக்கு, அந்த கன்றாவிய மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம தான் மாசும்பா. ஆனா அதை தேடி எக்கச்சக்க பைரட்ஸ் வந்துட்டாங்களாமா. ஆனா அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துல மாட்டி சிக்கி சின்ன பின்னமாயிருவாங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னு லூஃபியும் ஆர்வமா கேட்பான். உடனே அவளும் ஓகேன்ட்டு கதையை சொல்லுவா. இந்த லேண்டுக்கு வந்த பைரட்ஸுங்க நைட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்திருக்கானுங்க. அப்ப அதுல திடீர்னு ஒருத்தன் எந்திரிச்சு பார்க்கும்போது அவன் தலை மட்டும் காட்டுப்பன்னி தலையா மாறிடுச்சு. அதை பார்த்து பயந்துட்டு இருக்கும் போதே அடுத்து இன்னொருத்தனோட மீசா பாம்பா மாறி அவன் கழுத்தையே நெரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் கேட்கும் போது உசோப்பு அலண்டு போய் உண்மையை சொல்லு, இதெல்லாம் உண்மை இல்லல்லம்பா. அட கதைன்னா அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும், அதை நினைச்செல்லாம் பயப்படாதம்பா. உசோப்பு பதறுவான், உனக்கு என்னமா நீ பைத்தியம், நீ பேசுவ, நாங்க அப்படியான்னு. அப்புறம் தான் ஒரு விஷயத்தையே காட்டுறாங்க. அங்க இருக்க புதருக்குள்ள இருந்து சவுப்பு சவுப்பா சவுப்பு சவுப்பா ஏகப்பட்ட கண்ணு, பார்க்கவே பயங்கரமா இருக்கும். அது எதையுமே நம்மளால நோட் பண்ணிருக்க மாட்டாங்க. இந்த ஜோரோ எனக்கு பசிக்குது நான் தூங்குறேன்னு சொல்லி அங்கேயே படுத்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவான். இப்ப ஏற்பட்ட இடத்துல எந்த ஒரு பயமும் இல்லாம எப்படி இவன் தூங்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி பதறிக்கிட்டே பாப்பாங்க. அப்ப நம்ம லூஃபி புதருக்குள்ள என்னத்தையோ ஆர்வமா பாத்துட்டு இருப்பான். என்னடான்னு பார்த்தா பாம்போட பாடி, ஆனா மண்டை முயலோடது, அதுவும் வித்தியாசமா கத்தும். இங்க ஆல்ரெடி உசோபு பயத்துல இருப்பான். அந்த டைம் மேல இருந்து ஜஸ்ட் ஒரு சொட்டு தண்ணி தான் அவன் தோல்ல விழுந்திருக்கும். அவ்வளவுதான், பதட்டத்துல பதறி தள்ளுவான். நமி பச்சை பச்சையா திட்டுவா, ஏன்டா பிச்சைக்கார பையல கத்திட்டே இருக்க, நீக்கு பயமா இருக்குன்னு. உடனே தலைவர் சமாளிக்கிறாராம், நான் ஒன்னும் பயத்துல கத்தலையே, ஒரு சின்ன டான்ஸ் ஸ்டெப் போட்டுட்டு இருக்கேன்னு அப்படியே போஸ் எல்லாம் கொடுப்பானா. அப்ப அவன் கையை யாரோ நக்குவாங்க. ஆட அந்த லூஃபி பயத்தொல்ல தாங்க முடியலன்ட்டு பார்த்தா நரியோட பாடி, கோழியோட காலு, காது. இத பார்த்து ஷாக்ல இருக்கும்போது திடீர்னு கரடியோட உடம்பு, வவாலோட ரெக்க, இந்த மாதிரி ஒரு கிரியேச்சர் வந்து நிக்கும். ஐயோ என்ன கன்றாவிதுன்னு பார்த்துட்டு பதறி போய் கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பாங்க. அட ஏன்பா என்னாச்சுன்னு சுத்தி பார்த்தா ஏகப்பட்ட கண்கள். ஓ my காட்னு செம்ம பீதி ஆயிருவாங்க. அப்பதான் அங்க இருக்க புதருக்குள்ள இருந்து ஒரு சவுண்டு, எல்லாருமே இங்க இருந்து போயிருங்க இல்ல செத்துடுவீங்கன்னு. லூஃபி எல்லாம் கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஆமா யார் நீங்கன்னு கேஷுவலா கேப்பான். போங்கன்னு சொல்றல, போங்க போங்கன்னு கத்துவான். யார் இவன், எங்க இருந்து கத்துறான்னு சுத்தி முத்தி தேடுவாங்க. எங்க இருந்து கத்துறானே தெரியல. சரி நீ யாருன்னு கேட்டா இந்த ஐலாண்ட ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்க காடாமா, உங்க எல்லாத்துக்கும் உயிர் வேணும்னா ஒழுங்கா இங்க இருந்து போயிருங்க, இல்லாட்டி கண்டிப்பா செத்துருவீங்கன்னு வேற சொல்லி மிரட்டும். அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாம் பைரட்ஸான்னு வேற கேக்குமா. ஆமான்னு சொன்ன உடனே நான் நினைச்சேன்னு சொல்லும். நமிக்கு காண்டாவும். பின்ன எந்த ஊர்ல காடு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்திருக்கு, ஆனா இது கேக்குமாமா. அதுக்கப்புறம் விடாம மிரட்டும். இதுக்கப்புறம் இந்த காட்டுக்குள்ள ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா நீங்க எல்லாருமே தெய்வ குத்தத்துக்கு ஆளாயிருவீங்க, உங்க அழிவை நீங்க சந்திக்கணுமா இல்ல பாத்திருக்கீங்களான்னு கேக்கும். லூஃபி கேஷுவலா அது எப்படி எங்களுக்கு தெரியும், இதையே எங்க கிட்ட கேக்குறேன்னு கேப்பான். நமிக்கும் ஓரளவும் புரியல. பேசுறவன் பேச்ச சரியில்லையே, பைத்தியக்காரனா இருப்பானு லூஃபி கேப்பானா. அத அந்த காட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கவனுக்கு செம காண்டாவும். டே தொப்பி போட்ட பையா கொஞ்சம் இங்க பாருன்னு சொல்லுவான். அப்படி என்னத்த காட்ட போறான்னு பார்த்தா அங்க ஏகப்பட்ட மிருகங்கள் எல்லாமே ஒன்னோட ஒன்னா கலவையாயி நெம்ப நெம்ப வித்தியாசமா இருக்கும். இதெல்லாம் என்னன்னு கேட்டா இப்ப பேசிட்டு இருக்கே கடவுள் அவங்களோட பேச்ச கேட்காம பொக்கிஷத்தை தேடி வந்த பைரட்ஸ் ஆமா, அவங்கள நான் கம்ப்ளீட்டா இந்த மாதிரி மாத்திட்டேன்னு சொல்லுவானா. இங்க உசோப்புக்கெல்லாம் அள்ளு விடும். அப்ப நீங்க தான் நிஜமான கடவுளான்னு அங்கேயே மண்டி போட்டுருவான். நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா ஏதோ சரியில்லையேன்னு சொல்லிட்டு லூஃபி அங்க இருக்க பண்ணி எடுத்து பார்த்து இது என்ன சிங்கமானு கேப்பான். ஆனா பார்த்தா பன்னி மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்பான். புசுக்குன்னு அவன் மூஞ்ச கடிச்சிரும். ஐயோ தாங்க முடியலன்னு கத்திட்டு இருப்பான். அப்ப அந்த வாய்ஸ் இருந்துகிட்டு நீங்க எல்லாம் யாருன்னு சொல்லி கேட்கும். நம்மாலே நான் தான் லூஃபி, நான் ஒரு ரப்பர் மனுஷன், இதுக்கு காரணம் டெவில் ஃப்ரூட்டும்பா. உடனே அந்த வாய்ஸ் என்னை ஏமாத்த ட்ரை பண்ணாத, நான் பைரட்டா இருக்கும் போது இத பத்தி ரூமர் தான் கேள்விப்பட்டிருக்கேன், மத்தபடி அந்த மாதிரி நிஜமா இல்லையேன்னு சொல்லுமா. நமிக்கு காண்டாயிரும். எது பைரட்டா இருந்தியா, அப்ப நீ கடவுள் இல்லையான்னு கேப்பா. கடவுள் தான் கடவுள் தான், பல விஷயத்தெல்லாம் சொன்னேன், ஆனா அதெல்லாம் இப்ப வேண்டான்னு சொல்லுவானா. நாங்க எங்கடா கேட்டோம், நீயா தாண்டா உளறன்னு சொல்லி கத்துவாங்க. நமி எல்லாம் நீ கடவுளே இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணி கத்துவா. உடனே அது காண்டாயி வாய மூடுங்க, நீங்க மட்டும் இங்க இருந்து போகல தெய்வ குத்தமாயிரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்னு சொல்லி டப்புன்னு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். எல்லாமே ட்ராப்புங்க. ஃபர்ஸ்ட் மரக்கட்டைகளா வந்து குத்தும், எல்லாத்துலயும் அப்படி இப்படின்னு அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆவாங்க. ஜோரோவோட தான் செம காமெடி. அவன் பாட்டுக்கு தூங்குவான், அவன் மேல மட்டும் ஒரு கட்டையும் குத்தி இருக்காது. அதுக்கப்புறம் மேல இருந்து பெரிய பெரிய பாறாங்களா கீழே விழுமா. அதுல ஒண்ணு லூஃபியோட தலையிலேயே விழும். ஆனா அவனுக்கு தான் ஒண்ணும் ஆகாதே. கடவுளே இது எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணீங்களா, நல்லா இருக்குமா. அந்த டைம் பின்னாடி இருக்க பதருக்குள்ள இருந்து எப்படா நீ உயிரோட இருக்கேன்னு ஒரு சவுண்டு. அது அப்படித்தான் உடனே அப்ப மூவ் பண்ணாதேன்னு சொல்லுமா. அப்ப சரின்னு காலை வேணும்னே மூவ் பண்ணுவான். திடீர்னு புதருக்குள்ள இருந்து துப்பாக்கி வச்சு நம்ம லூஃபிய டப்புன்னு சுற்றுவாங்க. அவன் பாடியில தான் புல்லட் பட்டாலும் ஒண்ணும் ஆகாதே, அப்படியே பாடியில வாங்கி ரிவர்ஸ்ல அனுப்பிடுவான். உள்ளுக்குள்ள இருக்க அந்த புதரு பதறும், இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. உடனே நமி கிண்டல் பண்ணுவா, நீ காடோ இல்ல கூகுளோட பார்டோ, இந்த பிஸ்டல்லாம் அவன் மேல ஒர்க் ஆகாதுன்னு சொல்லுவாளா. லூஃபி கேஷுவலா என்னையவே சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணிட்டாயா, யார் இவன்னு கேப்பான். அந்த புதருக்குள்ள இருக்கவன் பதறி போய் ஐயோ இவன் மனுஷனே இல்ல மான்ஸ்டர்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை தூக்கி போட்டு அங்க இருந்து விழுந்தடிச்சு ஓடிரும். உடனே லூஃபி விடாம துரத்த ஆரம்பிச்சிருவான். இவங்க ரெண்டு பேரும் பிஸ்டல் எடுத்து பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இங்க லூஃபியும் விடாம அடிச்சு புரண்டு பின்னாடியே தான் வாட்டிட்டு வந்திருப்பான். கடல் வரைக்கும் வந்துட்டான், ஆனா ஆளை காணோம். எங்க தண்ணியில குதிச்சு ஓடிட்டானான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி மறுபடியும் அந்த புதர் அசைஞ்சு டப்புன்னு ஒரு சவுண்ட் கேக்குமா. எல்லாம் என்ன ஏதுன்னு வந்து பாப்பாங்க. ஒரு பொட்டியில செடி முளைச்சிருக்கும். ஓ இதான் அந்த காடான்னு சொல்லி கேப்பான். அந்த பொட்டி நம்மளால பார்த்து பயந்தடிச்சு ஓட ஆரம்பிச்சிரும். அப்படி ஓடுனது அங்க இருக்க மரத்துல இடிச்சு அப்படியே மொத்த விழுந்துருமா. அதோட காலை மட்டும் விடாம ஆட்டிட்டு இருக்கும். வந்து எட்டி பார்த்தா ஒரு கொடூரமான மூஞ்சி. என்னடா லுக்கு, என்னைய தூக்கி விடுங்கடான்னு சொல்லும். எப்பா இவன் மனுஷன் தான்ப்பா, ஆனா முடிக்கு பதிலா செடி வளர்ந்துருச்சு. உசோப்பெல்லாம் பச்சை பச்சையா திட்டுவான். எந்த காடுடா உன்ன மாதிரி கன்றாவியா இருந்திருக்காங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லுன்னு கேப்பானா. முதல்ல என்னைய தூக்கி விடுங்கடான்னு கதறும். சரி ஓகே ரொம்ப பதறுதேன்னு சொல்லி தூக்கி விட்டா என்னைக்கு வேணா உங்களை நான் விடுறேன், இதுக்கப்புறம் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அம்பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருவான். லூஃபி டப்புன்னு அந்த பொட்டியை புடிச்சிருவானா. அவங்க இதான் அப்படியே ரப்பர் மாதிரி நீண்டுகிட்டே போகுமே. ஒரு லிமிட்டுக்கு மேல அதால ஓட முடியல. ரொம்பவும் ஃபோர்ஸா இழுத்த உடனே லூஃபியால ஸ்டாப் பண்ண முடியாம அப்படியே பாஞ்சு வந்து ஒரே இடி. ரெண்டு பேருமே அந்த ஐலாண்ட்ல இருந்து பறையந்துருவாங்க. நம்ம பையன் தான் மேல இருந்து அடிக்கடி விழுந்திருக்கானே, சோ செம ஹாப்பியா கீழே விழுவான். ஆனா அந்த தாடி தான் ஆத்தாடி செத்தன்னு பதறி தள்ளும். இங்க இவங்க எல்லாம் பதறுவாங்க, ஐயோ லூஃபி லூஃபின்னு. இங்க நம்மால என்ன பண்ணுவான், மேல அங்க பாறையில இருந்த மரத்தை புடிச்சு அப்படியே கீழே வரைக்கும் அவனுக்கு பயத்தை காமிச்சிட்டு அப்படியே மேல தூக்குவான். ரெண்டு பேருமே அப்படியே பிச்சுக்கிட்டு வருவானுங்க. என்ன இவனுங்க லிமிட்டை தாண்டி போறானுங்கன்னு அப்படியே முழிப்பாங்க. பார்த்தா நம்ம ஆளுங்க பிளையிங்ல அப்படியே பேன்னு பறந்து போறதோட அதுக்கப்புறம் அவனை உட்கார வச்சு அடிபட்ட இடத்துக்கு பிளாஸ்டர்லாம் போட்டு விடுவாங்க. அங்க டிஃபரெண்ட் டிஃபரெண்டா இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் வந்து அவனை நக்கு நக்குன்னு நக்கும். உடனே பரவாயில்லையே பையன் ரொம்ப ஃபேமஸா இருக்கானேன்னு சொல்லுவாங்க. அனிமல்ஸ் எல்லாம் வந்து மூஞ்ச நக்குனா ஃபேமஸ் ஆடா. ஆனா இந்த ஐலாண்டுக்கு வர்ற எல்லாத்தையுமே இந்த கைமன் இந்த அனிமல்ஸ் எல்லாம் வச்சுதான் பயன்படுத்தி அனுப்பி விட்டுருக்கான். லூஃபி எல்லாம் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்ல. சரி எப்பத்துல இருந்து இந்த பாக்ஸ்குள்ள இருக்கான்னு கேட்டா சின்ன வயசுல இருந்தே இருக்கானாமா. அவனால அதை விட்டு வெளியில வர முடியலன்னு வேற கதறுவான். இதுல இருபது வருஷமா இதே பாக்ஸோட இந்த காட்டுக்குள்ளதான் இருக்கானாமா. ரொம்ப கொடுமையப்பான்ட்டு நம்ம உசோப்பு டீயை குடிச்சுக்கிட்டே அவன் கதையை கேட்பான். இருபது வருஷமாவா தனியாவே இங்க இருக்கேன்னு. அவனோட செம காமெடி. அண்ட் அது மட்டும் இல்லாம அவனோட முடி ஐப்ரோஸ் எல்லாமே மொத்தமா கனெக்ட் ஆயிருக்கும். ஏன் இந்த மாதிரி கேஷுவலா மனுஷங்க கிட்ட உட்கார்ந்து பேசியே இருபது வருஷம் இருக்குமாமா. அப்ப எந்த அளவுக்கு கஷ்டம் உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துவான். அந்த டைம் ஜோரோ எதுவுமே தெரியாத மாதிரி தூங்கி எந்திரிச்சு வருவானா. என்னடா இவ்வளவு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, கேஷுவலா வர்றேன்னு கேட்பாங்க. வந்தவன் எதையும் கண்டுக்காம உசோப்பாட காப்பி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நேரா பாப்பான். இந்த கைமன் கொடூரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயந்துருவான். யாரா இந்த ஜந்துன்னு. இவன் ட்ரெஷர் பெட்டிக்குள்ள மாட்டிட்டு இருக்க ஒரு மனுஷன் பாம்பாங்க. என்ன இப்படி இருக்கான்னு சொல்லி ஜோரோவே பயந்து போய் பாப்பானா. அவன் நான் சின்ன வயசுல இருந்தே இப்படித்தானா இருக்கேன், ஏன்டா என்னைய திருப்பி திருப்பி சொல்ல வச்சு உசுர வாங்குறீங்க, பேசாம இருங்கடான்னு சொல்லுவான். உடனே லூஃபியும் ஜோரோ என்ன பண்ணுவானுங்க, அவன் வாயி மண்டன்னு புடிச்சு இழு இழுன்னு அந்த பெட்டிக்குள்ள இருந்து அவனை வெளியே எடுக்க ட்ரை பண்ணுவானுங்க. அப்பவாச்சும் வெளியே வருவானான்னு. ஆக்சுவலா அந்த பையன் உள்ள போய் உட்கார்ந்துகிட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு எக்ஸசைஸும் எதுவுமே பண்ணல. அப்படியே தின்னு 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 பாடி நல்லா வெயிட் போட்டுருச்சு. அது அப்படியே அந்த ட்ரெஷர் பாக்ஸுக்குள்ள பிக்ஸ் ஆயிருச்சு. இப்ப மட்டும் அந்த பாக்ஸை உடைய ட்ரை பண்ணாங்கன்னா அவன் பாடியும் சேர்த்து கம்ப்ளீட்டா காலி. அதனால நம்ம பயலுகளால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் நீங்க யாருன்னு சொல்லி நம்மளால பத்தி விசாரிப்பான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பைரட்ஸ் அவன் பார்த்ததே இல்லையாமா. லூஃபி தான் நீங்க யாருன்னு கேட்டா கெத்தா சொல்லுவானே, நான் தாண்டா மங்கி டி லூஃபி, அந்த ஒன் பீஸ் ட்ரெஷரை கண்டுபிடிச்சு கடலுக்கே கிங் ஆஃப் the பைரட்ஸா மாற போறேன் அப்படின்னு மாசா சொல்லுவான். அப்படின்னா கிராண்ட் லைனுக்கு போ போறியான்னு அந்த பிதுங்கின மாட்டேனே பதறுவான். லூஃபியும் கேஷுவலா ஆமா எங்க கிட்ட சாட்டெல்லாம் இருக்கு, அதை யூஸ் பண்ணி கண்டிப்பா போயிருவோங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா அந்த டோப்பா மட்டையன் கைமனு கிராண்ட் லைன் ஒண்ணு அவ்வளவு ஈஸி இல்ல, அது ஒரு நரகம். சொல்ல போனா அது ஒரு சுடுகாடு. அங்க இருந்து ஏகப்பட்ட பைரட்ஸ் உயிரை காப்பாத்துறதுக்காக அடிச்சு புரண்டு எஸ்கேப் ஆயிருக்கானுங்க. அதை இவன் கண்ணால பாத்திருக்கானாமா. அந்த கிராண்ட் லைன்ல இருந்து சிக்கி தப்பிச்சவனுங்களை பார்த்தா அப்படியே உயிரோட இருந்துமே அவனுங்க உடம்புல இருக்க ஆவி செத்து போன மாதிரி இருப்பானுங்களாமா. அந்த மாதிரி சில மோசமான விஷயம் எல்லாம் அங்கதான் நடக்குது. சொல்ல போனா அங்க போய் மான்ஸ்டராவே மாறிட்டானுங்க. அவனால ஒரு வார்த்தை கூட உருப்படியா பேச முடியல. ஏன் சொல்ல போனா அந்த ஒன் பீஸே ஒரு ரூமர் மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அப்படி இருக்கும்போது அதை தேடி போனா முட்டாள்தனம் தானே. அந்த கிரேட் பைரட் எரா டைம்ல எல்லாம் ஒன் பீஸ்ங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே பெரிய கனவாவே இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பயங்கரமான விஷயம்னு சொல்லுவானா. அத்தனை பேருமே அப்படியே பேன்னு அந்த கதையை கேட்பாங்க. உடனே லூஃபி அந்த சாட்டை வச்சு செக் பண்ணுவானா. கைமனுக்கு அந்த சாட்டை பத்தி எல்லாம் தெரியாதாமா. உடனே நம்மாலும் எனக்கும் தெரியாதுமா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே கேஸான்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிப்பானுங்க. நமி பச்சை பச்சையா திட்டுவா, அட பூட்ட கேசுங்களா, ஒரு பைரட்ஸுங்க இப்படியாடா பேசிக்குவாங்கன்னு. அவளை பொறுத்த வரைக்கும் அந்த கிராண்ட் லைனுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு ட்ரெஷர் ஆட்டைய போட முடியுமோ அதை ஆட்டைய போட்டு எஸ்கேப் ஆகி வர்றதான் இவளோட பிளான். ஆனா லூஃபியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒன் பீஸை கண்டுபிடிச்சே ஆகணும். எங்க இருந்து தான் நம்ம பயலுக்கு கான்பிடன்ஸ் வருதோ தெரியல. ஆனா கண்டிப்பா அந்த ஒன் பீஸை எடுத்தே தீருவேன்னு சந்தோஷமா இழிச்சுக்கிட்டே சொல்லுவான். இந்த கைமன் பார்த்துட்டு நீ என்ன மாதிரியே இருக்க, ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் ட்வின்ஸா இருப்போமான்னு கேட்பான். நமிக்கு காண்டாயிரும். ஏன்டா பஞ்சு மிட்டாய் மண்டையா, உன்னையும் அவனையும் பார்த்தா ஒரே மாதிரியாடா இருக்கு, வாய் பெருசா இருக்குன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவியாடா, கொய்யாலன்னு கிளி கிளின்னு கிளிப்பா. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம நானும் அவனும் ஒரு நாள் எங்க கனவை அச்சீவ் பண்ணுவோன்னு ஒரே மாதிரி யோசிக்கிறோம்பா. அப்படி என்ன கனவுன்னு கேட்டா உசுர பணைய வச்சு ட்ரெஷருக்காக அந்த கிராண்ட் லைனுக்கு போய் படாத பாடுபட்டேன், அதுதான் என் வாழ்க்கையவே மொத்தமா மாத்திருச்சும்பா. அதுவும் இருபது வருஷத்துக்கு முன்னாடின்னு கதை சொல்ல ஆரம்பிப்பான். நமி இருடா இருடான்னு ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா அவன் பாட்டு கதையை சொல்லுவான். என்னடான்னா இவனும் இவன் கூட வந்த பைரட்ஸும் இந்த ஐலாண்ட்ல ட்ரெஷரை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. அப்படி இருநூறு ஆளுங்க மாச கணக்கா இந்த ஐலாண்ட மொத்தத்தையும் செக் பண்ணி பார்த்ததுல ஒரே ஒரு எம்டியான பெட்டி மட்டும் தான் கிடைச்சிருக்கும். அதுல ஒண்ணுமே இல்ல. சோ அதனாலேயே எல்லாம் காண்டாயி அங்க இருந்து கிளம்பிட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த கைமனை காட்டுறாங்க. அவன் புடிப்பைய அவங்க கூடவே போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு குரு குரு குருன்னு மேல பாத்துட்டு இருப்பான். ஏன்னா அவனுங்க மாச கணக்குல கீழே தேனானுங்களே தவிர மேல எவனுமே தெரியல. ஒருவேளை அங்க ஏதாச்சும் இருக்குமோன்னு டவுட் ஆகி அவனு அப்படியே பொறுமையா மேல போய் பார்ப்பான். பார்த்தா அவன் நினைச்ச மாதிரியே ட்ரெஷர் பெட்டி அங்க ஏகப்பட்டது இருந்திருக்கும். அவன் கண்ணு அவனாலேயே நம்ப முடியல. எப்படியோ கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லி சந்தோஷம் தாங்க முடியாம ஏ புதையல் பெட்டி எல்லாம் இங்கதான் இருக்குன்னு சொல்லி கத்துவான். அந்நேரம் என்னாவும் கையை ஸ்லிப் ஆகி கீழே வச்சிருந்த அந்த காலி புதையல் பொட்டியில போய் டங்குன்னு விழுந்து பையன் அங்கேயே மயங்கிடுவான். அது மட்டும் இல்லாம அந்த பொட்டிகளையே மாட்டிட்டான். கண்ணை திறந்தவொடனே வெளியே வர ட்ரை பண்ணா முடியல. சரின்ட்டு பொட்டியோட போய் பார்த்தா இவங்க குரு இவனை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனாலுமே நம்மளுக்கு செம ஹாப்பி. ஏன்னா அந்த புதையல் எல்லாமே அங்கதானே இருக்கு. எப்படியும் ஆட்டையை போட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆயிலான்ட்டு பார்த்தா பொட்டிக்குள்ள மாட்டிக்கிட்டதுனால மேல ஏற முடியல. அவனால வெளியே வர முடியாம மேலேயும் ஏற முடியாம ஐயோ என்ன பண்ணுவேன்னு தெரியலையேன்னு கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பான். அப்படித்தான் பொடிப்பயலா மாட்டி இப்ப போண்டா கோழியா மாறி உட்கார்ந்துகிட்டு இருக்கான். இவ்வளவு நாள் ஆனாலுமே அவன் பார்த்து வச்சிருந்தானே புதையல், அது மட்டும் அவன் மைண்டை விட்டு போகவே இல்லை. பைரட்ஸ் எல்லாம் அடிக்கடி இந்த ஐலாண்டுக்கு வந்து எக்கச்சக்க டைம் செக் பண்ண ட்ரை பண்ணானுங்க. ஆனா இந்த பம்பர மிட்டாய் மண்டையை விடாம இருபது வருஷமா அந்த ட்ரெஷரை பாதுகாத்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா அந்த ட்ரெஷர் அவனோட தாமா. லூஃபியும் சொல்லிடுவான், அட ஆமாப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கானா கண்டிப்பா அந்த ட்ரெஷர் அவனுக்கு தானேன்னு. உடனே நம்ம நமி அந்த ட்ரெஷரை இவனுக்காண்டி அவ எடுத்து தர்றேன்பா. அவ எடுத்தானா ட்ரெஷரை முதல்ல தருவாளா? எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. நீ பைரட்ஸ் கிட்டயே ஆட்டைய போடுறவ, நீ போய் அந்த புதையல எடுத்து இவனுக்கு தர போறியான்னு. அவ கத்துவா, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க எனக்கு சொல்லாதீங்கன்னு. அதுக்கப்புறம் சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் நேரா அந்த மலைகிட்ட போவாங்க. போய் பார்த்தா செம ஹைட்டு. இந்த கைமன் பையன் இங்க வந்தே ரொம்ப நாள் ஆச்சாமா. மேல போய் பார்த்தாதான் தெரியும் மேட்ரு என்னன்னு. அவனுக்குன்னா செம ஹாப்பி. ஏன்னா அவன் எதிர்பார்த்துட்டு இருந்த நாள் வந்துருச்சு. உங்களை தான் நான் மலை மாதிரி நம்பிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். கவலையை விடுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபி வழக்கம் போல கையை ரப்பர் மாதிரி பெருசாக்கி அப்படியே மேல புடிச்சு சல்லுன்னு மேல போயிருவான். போய் பார்த்தோன்னே செம்மையா ஷாக் ஆவான். அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. கீழே இருக்கவங்க எல்லாம் என்னடா ஆச்சு லூஃபி லூஃபின்னு கத்திட்டே கிடப்பாங்க. ஆனா நல்ல வேளை ஒண்ணு ஆகல. திடீர்னு வந்து நின்னுகிட்டு ஆறு ட்ரெஷர் பெட்டி இருக்குமா. அந்த போண்டா கோழி மடையனுக்கு செம ஹாப்பி. சூப்பர் சூப்பர், ஒரு வழியா ட்ரெஷரை கண்டுபிடிச்சாச்சு, அது என்னோட ட்ரெஷர், கீழே போடு போடும்பா. உடனே லூஃபி வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு என்னால தூக்கி எல்லாம் போட முடியாதும்பா. எல்லாம் கத்துவாங்க, என்னடா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு. உசோப்புல அந்த ட்ரெஷரை கைமனுக்கு சேர்ந்தது, ஒழுங்கா அதை கீழே தூக்கி போடும்பா. அப்பவே ஜோரோக்கு தெரிஞ்சு போச்சு அவன் ஏதோ ஒன்ன பிளான் பண்ணிட்டான்னு. நமியே கத்திட்டு இருப்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதன்னு. ஆனா அந்த கைமனு பரவாயில்ல விடுங்க, இதெல்லாம் விஷயமே இல்லம்மா. உடனே ரெண்டு பேரும் கத்துவாங்க, அட கிறுக்கு பயல இருபது வருஷமா அந்த புதையல பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்திருக்க, அது உனக்கு தான் பாங்க. ஆனா அவன் நம்ம லூஃபிய பார்த்து அவன் ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷன்மா, என்ன அவனை போய் புகழ்றானேன்னு கேட்டா நான் நினைச்சது சரியா போச்சுன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுவான். அதை நான் யோசிக்காம விட்டுட்டேனேன்னு. ஏன்டான்னு கேட்டா அப்படியே ஜூம் அவுட் பண்ணி மேல காட்டுறாங்க. மேல இருக்க அத்தனை பொட்டியுமே காலி பொட்டி. அதனாலதான் லூஃபி கீழே தூக்கி போட மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனா அதை கைமன் கண்டுபிடிச்சிட்டான். எவ்வளவு கடுப்பா இருக்கும், ஒண்ணு இல்லாத காலி பொட்டியை இருபது வருஷமா பாதுகாத்து அவன் லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டான். இப்படித்தான் ட்ரெஷர் மேப்பை எடுத்துக்கிட்டு ட்ரெஷரை தேடி போனா அங்க ஒரு கன்றாவியே இருக்காது. அந்த மாதிரியே ஆயிருச்சே. இவன் ஆட்டையை போட்டுக்கலான்னு பார்த்தா அதை ஆல்ரெடி எவனோ ஆட்டையை போட்டு வச்சிருக்கான். இப்படி ஒரு தொட முடியாத ட்ரெஷருக்காக பாவம் அவன் லைஃபையே தியாகம் பண்ணிட்டான். இந்த மாதிரி எத்தனை பைரட்ஸுக்கு நடந்திருக்கு. நான் மட்டும் என்ன பெரிய ஆளாங்கிற மாதிரி பேசுவான். உடனே லூஃபி இழிச்சுக்கிட்டே அப்செட் ஆகாரா ஓல்டு மண்டையான அவனுக்கு ஆறுதல் சொல்லுவான். நல்ல வேளை நம்மளால இருபது வருஷத்துல வந்துட்டாங்க, முப்பது வருஷம் கழிச்சு வந்திருந்தாங்கன்னா இவன் செத்திருக்க கூட வாய்ப்பு இருக்குல்ல. இப்போதைக்கு அவனுக்கு இந்த ட்ரெஷர் போச்சு, ஆனா ஒன் பீஸ்னு ஒண்ணு இருக்கே, நம்ம வேணா அதை போய் தேடலான்னு சொல்லி கெத்தா சொல்லுவான். என்னைய உன் கூட கூப்பிடுறியான்னு சொல்லி ஆனந்த கண்ணீர்ல தேம்பி தேம்பி அழுவான். யாருமே இவன் அந்த மாதிரி பார்த்ததுக்கு அப்புறம் பேச கூட ட்ரை பண்ணதில்லை. ஆனா நம்மால இந்த அளவுக்கு நல்ல விதமா பேசுறான்ல, இந்த மாதிரி ஒருத்தன் அவன் நம்பி பல வருஷம் ஆகுதாமா. சோ thank you சொல்லி தேம்பி தேம்பி அழுவான். எல்லாருமே ஃபீலிங்கோட பாப்பாங்க. சார் ரைட், இதுக்கு மேல இங்க இருந்து என்ன யூஸ், கிளம்பலான்ட்டு போவாங்களா. ஆனா அந்த கைமன் மண்டைய நான் வரல, இதே ஐலாண்ட்ல இருந்துக்கிறேன்பா. என்னடானா இந்த ஐலாண்டுல ட்ரெஷரே இல்லாட்டியும் இவன் பாத்துக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குல்ல, அதான் இந்த அனிமல்ஸ் எல்லாம், இதுங்க கூட எல்லாம் இவன் ஜாலியா இருக்கானாமா. சோ இவங்களை விட்டுட்டு என்னால வர முடியாதும்பா. எல்லாம் அவனை போட்டு தாறுமாறா நக்கு நக்குன்னு நக்கி விடும். நம்ம ஆளுகளுக்கும் அதை பார்க்கும்போது ஹாப்பியா தான் இருக்கும். இப்ப என்னன்னா இந்த ஐலாண்டுல ட்ரெஷர் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இதுக்கப்புறம் அவன் ஒன்னும் அவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை, ஃப்ரீயா இருக்கலாம். அவன் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு ஆசைப்படுறானோ அதே மாதிரி வாழலாம்ல. நம்ம ஆளுங்க இது நல்ல விஷயம் தான். பட் என்ன இருந்தாலும் நீ ஒரு வியர்டான கிரீச்சர் தான் சொல்லுவாயில, அவன் காண்டாயி கத்து கத்துன்னு கத்துவான். ஒரே காமெடியா இருக்கும், எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. சோ இப்படியே ஜாலியா மாத்தி மாத்தி ஃபன் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் பை பை சொல்லிட்டு நம்ம ஆளுங்க கிளம்பிடுவாங்க. போறப்போ லூஃபியை பார்த்து நீ உன் கனவை கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவ, நல்லபடியா போயிட்டு வாங்க, அந்த லெஜெண்டரி ஒன் பீஸ் உனக்கு தான் சொல்லி ஆனந்த கண்ணீரோட நம்மால அனுப்பி வைக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.